யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கடந்த சில மாதங்களாக இருக்கக்கூடிய அந்த தடைகள் அப்படின்றது இந்த ஜூன் மாதம் தான் பயங்கரமான முறையில் விலக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கோச்சார கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பல விதமான தடைகளை கொடுக்குற மாதிரியாக தான் அமர்வுகளே இருந்தது. அதாவது ராகு செவ்வாய் சேர்ந்திருந்தது, சனியோட செவ்வாயும் வந்து சேர்ந்து அமர்ந்திருந்தது. இந்த அமர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த விஷயம் பிளான் பண்ணாலும் நமக்கு அது பாசிட்டிவான ஒரு வைபையே கொடுத்துருக்காது. எல்லாமே நெகட்டிவாகவே போகுது. எப்போ என்ன கிரகம் மாறினாலும் நமக்கு ஒரு நல்ல விஷயம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதுக்கப்புறமா தான் நல்ல விஷயங்கள் அப்படின்றது படிப்படியாக வரப்போகுது. இப்போ வந்து ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். கன்னி ராசியில் அதாவது சுய வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த ஒன்றாம் வீட்டில் கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது வந்து உட்காந்த காலகட்டத்தில் இருந்தே நமக்கு பெரிய பிரச்சனைகள் தான் போய்கிட்டு இருக்கு. எல்லா விஷயம் நடக்கும்னு சொல்கிறோம், ஆனால் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு அப்படின்னு பார்த்தா குருவுடைய பார்வை எங்கே கிடைக்கிது? அதாவது குரு வந்து பாகிஸ்தானத்தில் உட்காந்து நமக்கு கன்னி ராசிக்கு பார்வை கொடுக்குற காரணத்தினால பலவிதமான தடைகள்லேருந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லலாம். மே மாத தொடக்கத்துலேருந்தே அந்த பார்வைகள் கிடைச்சிருது. ஆனாலும் ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான பார்வைகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த காரணத்தினால கையில் பணப்புழக்கம் இல்லை, மனதளவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நொந்து போயிருக்கும், ஒரு நெகட்டிவான தாட்டு தான் இருக்குது, எது நடந்தாலும் எனக்கு எதுவும் கிடைக்காது, எனக்கு நல்லதே நடக்காது அப்படின்னு பேசிகிட்டு இருந்த நபர்களுக்கு கூட இதுக்கப்புறமா முகத்தில் சிரிப்புன்றது கண்டிப்பான முறையில் வரப்போகுது. பல நன்மைகள் வந்து குவிய போகுது. திருமணம் சார்ந்த சங்கடங்கள், அதாவது நம்ம நினச்ச மாதிரி கல்யாணம் நடக்கலை, கல்யாணத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், நமக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கல, நல்ல கணவன் கிடைக்கல, இப்படி யோசிச்சவங்களுக்கு இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையில் மேலே சத்தம் கேட்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜூன் மாதத்துக்கு அப்புறமா பலவிதமான கிரக அமர்வுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு சுபிட்சத்தை கொடுக்குது. அடுத்து ஆறாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இங்கே வந்து சனியோட அமர்வு இருக்குது. சனி வந்து நோய் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது கால்களில் வலி ஏற்படும். அதிகமாக பிரயாணம் பண்ணுறது, அலைச்சல் அதிகமாகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா கால் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும், நின்றுட்டே இருக்கிற மாதிரி, ரொம்ப நடக்கிற மாதிரி, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் கொடுக்கும். சனி நோய் ஸ்தானத்தில் இருக்குன்னாக்கா வேறு எதுவுமே இருக்காது, கால் வலி தான் அதிகமாக கொடுக்கும். அதுக்கப்புறமா சிலர் வந்து நம்மளை வந்து ஏதாவது அதிகமாக வேலை வாங்குறது, அவங்கள எதிர்த்து பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் நிற்போம், அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு, மனதளவில் கொஞ்சம் தோய்வு, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கொடுக்கும். சனியோட அமர்வுனா அதை எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இது ஆல்ரெடியுமே வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் தான். அவங்க வந்து பெயின் வந்து எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய நபர்கள், பிரச்சனையை வெளியவே காட்டாமல் சிரித்த முகத்தோடையே ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்கள். அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. எதிரி அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி உட்காந்துருக்க ஆறாம் இடத்துலன்னு பார்த்தா எதிரிகள்லாம் வர வாய்ப்பு இல்லை. இவங்களுக்கு எதிரியாக இருந்து ஏதாவது வேலை செய்யணும்னா சனி அவங்களுக்கு வேறு மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவார் அப்படிங்கிறதுனால அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். நமக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிரிகளை கூட சனி வந்து ஒரு கை பார்த்துருவார். அதனால் அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். சனியோட தாக்கம்னா கால் வலிகள், மன அழுத்தங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க.
அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் வீடு. ஏழாம் வீட்டில் ராகுவுடைய அமர்வு இருக்குது. கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் ராகு இருக்கிற பட்சத்தில் நமக்கான விஷயங்கள் எல்லாமே, அதாவது திருமணம் அப்படின்னா ராகு உட்காந்துருக்கறனால அது தடையாக போய்கிட்டு இருக்கு. திருமணம்ன்ற விஷயமே வந்து தள்ளி தள்ளி போகிற மாதிரியான சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ராகு அமர்ந்திருந்தாலும் சில நல்ல பார்வைகள், சின்ன சின்ன கிரகங்களோட பார்வைகள் படுற பட்சத்தில் நமக்கான வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், கூட்டு தொழிலாக இருக்கட்டும், நல்ல பார்ட்னர்கள் கிடைக்கிறது, அதே மாதிரி திருமணம் அமையிறது எல்லாமே தங்கு தடையில்லாமல் அமையும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். பிரச்சனைகளை தலையில் போட்டுக்கவே போட்டுக்காதீங்க. ரொம்ப முக்கியமான உங்களுக்கு உண்டான பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோடையே இருங்க. பிரச்சனை வந்து நெகட்டிவான விஷயங்களை தலைக்கு கொண்டு போகாதீங்க. அதாவது எனக்கு கிடைக்காது, எனக்கு வராது அப்படின்ற வார்த்தைகள் இனிமேல் யூஸ் பண்ணவே கூடாது. அதை செய்யாமல் இருந்தாலே ராகுவுடைய தாக்கத்துலேருந்து வெளியே வந்துடலாம். ஏழில் ராகு இருக்குன்னா எனக்கு அதிர்ஷ்டமான வாழ்க்கை துணை கிடைக்கும் அப்படின்றத முழுசாக நம்புங்க. அதுதான் நிஜமும் கூட. எப்பயுமே கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரியான வாழ்க்கை துணை தான் அமையும். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மனைவி, சப்போர்ட் பண்ணக்கூடிய கணவர் தான் கண்டிப்பான முறையில் அமைவாங்க. அதனால் தள்ளி போகுதேன்னா யோசிக்காதீங்க. லேட்டாக ஆனாலும் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ரொம்ப நல்ல துணையாக அமையுன்றதுல கடுகளவும் மாற்றம் இல்லை. அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் வந்து ஆயுள் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் விருத்தி கண்டிப்பான முறையில் உண்டு. இதில் வந்து சின்ன சின்ன தாக்கங்கள் ஏற்படும். நமக்கு ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்குன்னா உடல் பலகீனத்தை கொடுத்து தான் தீரணும். அதுவும் செவ்வாய் ஆட்சியாக வேற உட்காந்துருக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய மன அழுத்தம் மாதிரி இல்லாமல் இப்போ ரத்த அழுத்தங்கள் இருக்கும். அதாவது கொஞ்சம் பிபி ஹை ஆகிறது, லோ ஆகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். உங்களால் முடிஞ்சதுன்னா இதுக்கு ஒரு பரிகாரமாகவே இருக்கும். நீங்கள் ரத்த தானம் பண்ணிக்கோங்க. இதை பண்ணுறதும் ஒரு நல்ல விஷயந்தான். எல்லாரும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. முடிஞ்சவங்க ரத்தம் இருக்கக்கூடியவங்க பண்ணுங்கள். மற்றபடி வந்து உடம்புல ஒன்றும் இல்லைன்னாலும் நான் பண்ணுறேன்னு போய் பிரச்சனையில் மாட்டாதீங்க. இது ஜஸ்ட் ஆப்ஷன் தான். இதை பண்ணுற பட்சத்துலையும் நமக்கு அந்த ஆயுள் விருத்தின்றது நல்லா கிடைக்கும். ஆரோக்கிய குறைபாடுலேருந்து நம்ம வெளியே வரலாம். மருத்துவம் சார்ந்த செலவுகள் நமக்காகவும் இருக்கலாம், இல்லை அடுத்தவங்களுக்காகவும் இருக்கலாம். செலவுகள் கொஞ்சம் கைமீறி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பத்து ரூபா செலவாகும் பிளான் பண்ணால் ஒரு பதினஞ்சு ரூபாவில் வந்து நிற்கும். ஸோ வரவுக்கு மீறின செலவுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நமக்கு முக்கியமான செலவுகள் அப்படின்றதும் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி செலவுகள் வரத்துக்கு உண்டான சான்சஸும் உண்டு. அடுத்து ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன், குரு நான்கு கிரகங்கள் சேர்ந்து அமர்ந்திருக்கு. நமக்கு இந்த நான்கு கிரக இணைவுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பலவிதமான நன்மைகளை கொடுத்தே தீரும். ஃபஸ்ட்டு சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை கிட்டேருந்து கிடைக்க வேண்டிய அன்பு, ஆதரவு, அனுகூலமான விஷயங்கள், அவர்கிட்டேருந்து சில வசதி வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. பண பரிவர்த்தனைகள் வந்து நல்லபடியாக போகும். அவர் வந்து நமக்கு வந்து இந்த சொத்து சார்ந்த விஷயங்கள் பிரித்து கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அரசு அனுகூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு சில நன்மைகள் வந்து சேரும், பதவி உயர்வுகள் வந்து சேரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம்பளங்கள் உயர்வாகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புதன் அங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது பணப்புழக்கங்கள் இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு இப்போ பணப்புழக்கங்கள் ஏற்படும். புதன் அங்கே உட்காந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் பார்வையாக ராசியை பார்க்குற காரணத்தினால உச்ச வீட்டை பார்க்குது இல்லையா, இந்த காரணத்தினால பணப்புழக்கம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இப்போ பணப்புழக்கம் உண்டு. அதே மாதிரி குழந்தைங்க வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு பிளான் பண்ணவங்களுக்கும் அந்த மாதிரியான சுபகாரியங்கள் கண்டிப்பான முறையில் நடக்கும். குருவுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது சுக்கிரன் வீட்டில் குரு உட்காந்துருக்கு, என்ன பெரிய பலன் கொடுத்துரும் அப்படிலாம் யோசிக்கவே முடியாது. குருவுடைய சாராம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் தள்ளி போய்கிட்டே இருந்தது. கோவிலுக்கு போகணுன்னாலும் பிளான் பண்ண மாதிரி நடக்காது. வேலைக்கு புதுசாக அப்ளை பண்ணியிருப்போம், எல்லாருக்கும் ஆஃபர் லெட்டர் வந்துடும், நமக்கு மட்டும் வராது, எடுத்து ஓரமாக வச்சுருவாங்க. இந்த மாதிரி மனக்குழப்பம் அப்படின்றது நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது பார்த்தீங்களா, அதுலேருந்து வெளியே வரலாம். நமக்கு ரொம்ப லேட்டாக வந்தாலும் சிறப்பான முறையில் வரும் அப்படின்றது தான் நியதி. ஸோ இத்தனை நாள் காத்திருந்ததுக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. நல்ல பாக்கியங்கள், அதாவது பாக்கியத்தில் வந்து நமக்கு குருவுடைய அமர்வு வந்துடுது அப்படின்னும் பொழுது ராசியில் ஆல்ரெடி சந்திரனும் இருப்பாங்க. சந்திரன் கேதுவை சுக்கிரன், அந்த சுக்கிரன் புதன் சூரியன் குரு இந்த நான்கு கிரகங்களும் பார்க்கறதுனால பண ரீதியான விஷயம், வேலை ரீதியான விஷயம், வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, கடன் அடைக்கிறது, அதே மாதிரி படிப்பு ரீதியான முன்னேற்றங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே நல்ல நல்ல பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் பார்க்க போகிறீங்க. அடுத்து சுக்கிரனுடைய அமர்வு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து நம்ம ராசியில் நீசம்ன்றதுனால தான் அதிகபட்சமாக பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லாமல் ஆட்சி வீட்டிலேருந்து ஐந்தாம் பார்வையை பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பணப்புழக்கங்கள் ரொம்ப நல்லபடியாக வரும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜான இன்கம் இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கிறது, நல்ல உயர்வான பதவிகள் கிடைக்கிறது, இதெல்லாம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். வீடு சார்ந்த விஷயங்கள் வாங்கணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்கள். தொடர்ந்து அவங்கள கும்பிட்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. கோவிலுக்கு போனீங்கன்னா ரெண்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். நல்ல நல்ல மாற்றங்கள், பண ரீதியான உயர்வுகள் அப்படின்றது திருப்தியாக உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய கலர் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். தடைகளை நிவர்த்தி பண்ணி பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் துலா ராசியை பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.